வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னை நந்தனம் YMCA கிரவுண்டில் 48th book fair நடந்துட்டு இருக்கு. அந்த புக் ஃபேரில் நான் என்னென்ன books வாங்கினேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புக் ஃபேரில் என்ன புக் வாங்கணும் அப்படின்னு குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு நான் சொல்ல போகிற இந்த books எல்லாம் கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அடுத்து பிகினர்ஸ் கூட இந்த புக்ஸ்லாம் வாங்கலாம். ஏன்னா வந்து ஒரு 200-250 பேஜஸ் உள்ள books தான் நான் வாங்கின எல்லா புக்ஸுமே. வாங்க என்னென்ன புக்ஸுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வாங்கின புக் வந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய நிழல் முற்றம் அப்படிங்கிற இந்த புக்கு. பெருமாள் முருகன் புக்ஸ்னாலே நான் உடனே வாங்கிடுவேன். ஏன்னா பெருமாள் முருகனோட மாதொருபாகன், பூனாட்சி அல்லது ஒரு வெளிநாட்டின் கதை, அப்புறம் பூக்குழி, இதெல்லாம் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன். ஸோ வந்து பெருமாள் முருகன் அவர்கள் அப்படின்னாலே நான் வந்து வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் தான் போனேன். ஸோ வந்து இந்த டைம் நான் வாங்கினது நிழல் முற்றம் அப்படிங்கிற இந்த புக்கு. நீங்களும் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதுன எந்த புக் வேணாலுமே வாங்குங்க. ஏன்னா அவரோட கதைகள் எல்லாமே சூப்பராக நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய புக்காகவும் இருக்காது, எல்லாமே சின்னதாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு 2-3 டேஸில் கூட முடிச்சிடலாம். இந்த புக்கே, இந்த நிழல் முற்றம் அப்படிங்கிற புக் கூட வந்து ஒரு 142 பேஜஸ் தான். ஸோ பிகினர்ஸ் கூட நீங்கள் வாங்கலாம், ஈஸியாக இருக்கும், படித்து முடிச்சுட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து இந்த தடவை நான் வாங்கியிருக்கிறது நிழல் முற்றம் அப்படிங்கிற இந்த புக்கு. அடுத்து நான் வாங்கின புக் வந்து தோட்டியின் மகன் அப்படின்ற இந்த புக்கு. இது எழுதுனது வந்து சுந்தர ராமசாமி அவர்கள். சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய ஒரு புளிய மரத்தின் கதை அப்படிங்கிற புக்கு நான் ஆல்ரெடி வாங்கி படிச்சிருக்கேன். ஸோ வந்து எனக்கு அவரோட எழுத்துக்கள் வந்து எனக்கு பிடிக்கும். பட் நான் இந்த புக் வந்து வாங்கணும் அப்படின்னு பிளான்ல போகலை. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வாங்கணும்னு தோணுச்சு. ஏன்னா இதை பார்த்தோன்னே தோட்டியின் மகன் அப்படின்னோடனே, தோட்டி அப்படின்னா துப்புரவு தொழில் செய்கிறவங்க, கழிவுகள் அகற்றுறவங்க அப்படிங்கிறது தான் பொருள். அப்படி இருக்கப்ப நம்ம இப்போ எங்கேயாவது வெளியில போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு குப்பை அள்ளுறவங்களா இருக்கட்டும், கழிவுகளை அகற்றுறவங்களா இருக்கட்டும், மலம் அள்ளுறவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து ரொம்ப அருவருப்புப்படுவோம். சாதாரண ஒரு ஆளால அதை டக்குன்னு போய் செஞ்சிட முடியாது. ரொம்ப நமக்கெல்லாம் சகிப்புத்தன்மை கம்மி தான். அதெல்லாம் வந்து அப்போ செய்கிறவங்கள பார்க்கும்போது வந்து எப்படி தான் இதெல்லாம் செய்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு இருக்குல்ல. அப்போ அவங்களோட வாழ்க்கை முறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால இந்த புக் நான் வாங்கினேன். ஆனால் பிளான் பண்ணிட்டு போகலை. பட் இதை பார்த்தோன்னே வாங்காமல் வர முடியலை. அதனால இது நான் படிக்கிறதுக்கு ரொம்ப வந்து எக்ஸைட்டடாக இருக்கேன். தோட்டியின் மகன் சுந்தர ராமசாமி. அடுத்து நான் வந்து வாங்கின புக் வந்து இது என் ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ண புக் தான், சஞ்சாரம் அப்படின்ற புக்கு, எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுனது. அடுத்து இன்னொரு புக் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ஒளியின் கைகள். இது வந்து இன்னொரு ஃப்ரெண்ட் எனக்கு வந்து சொன்னது தான். இது ரெண்டுமே ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ண புக் தான். இந்த புக் சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து நாதஸ்வர கலைஞர்களோட வாழ்க்கையை பற்றி சொல்கிறது. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, நாதஸ்வரம் வந்து எங்கே செய்கிறாங்க, அவங்க எங்கே கற்றுக்குறாங்க இசையை அப்படிங்கிறதெல்லாம் இந்த புக்கில் வந்து எழுதியிருக்கார் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். 2018ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவலாம் இது. ஸோ வந்து இதை வந்து நாதஸ்வரம் அப்படின்னாலே நம்ம ஒரு கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பார்க்கறதோட சரி, நாதஸ்வரத்தை பற்றி 1% கூட எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ வந்து ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி புக்கை படித்தாதான் முடியும். ஸோ வந்து சஞ்சாரம் அப்படிங்கிற புக்கை வந்து படித்து அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இன்னொன்று ஒளியின் கைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து உலகத்தில் தலை சிறந்த ஓவியர்கள் ஓவியங்களை பற்றி எழுதியிருக்கிறதாம். இதை பற்றி எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. ஓவியர்கள் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்க, அவங்களோட இது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ இதை படித்து அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த புக் வாங்கியிருக்கேன், ஒளியின் கைகள். அடுத்து நான் வாங்கின புக் அப்படின்னா இந்த புக் தான், அம்பை அவர்கள் எழுதிய சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற இந்த புக்கு. இந்த புக் நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா, இந்த புத்தகம் வந்து 2021ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு புத்தகம். 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது நீர்வழிப்படுவோம். போன வருஷம் வந்து அது வந்து ரொம்ப சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது. அது வந்து தேவி பாரதி அவர்கள் எழுதிய நீர்வழிப்படுவோம் 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அது வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கி படிங்க, சூப்பரான கதை அது. அடுத்து 2024 இந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம் அப்படின்னா AR Venkatachalapathy அவர்கள் எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படிங்கிற புத்தகம். அது நான் வாங்கலை, ஆனால் பார்த்து வச்சிருந்தேன், பட் வாங்கலை. 2023 நீர்வழிப்படுவோம். 2022க்கு வந்து காலபாணி அப்படிங்கிற ஒரு புக்குக்கு கொடுத்துருக்காங்க. 2021ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி வந்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, அம்பை அவர்கள் எழுதிய இந்த புத்தகம். இந்த புத்தகத்தோட கரு நான் படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட கதை கரு கொஞ்சம் படிச்சிருந்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதை படிக்கணும்னு தோணுனதுனால ஸோ இதை வாங்குவோம் அப்படின்ட்டு இந்த புக் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து வெக்கை, பூமணி அவர்கள் எழுதிய வெக்கை அப்படிங்கிற புக்கு. இந்த புத்தகத்தை அடித்தளமாக வச்சு தான் தனுஷ் நடித்த அசுரன் படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் படித்தேன். பட் எக்ஸாக்ட்லி the same ஸ்டோரியா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் எனக்கு இருந்தாலும் அசுரன் படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான். அது மாதிரி அதை வந்து வரிகளில் படிக்கணும், கதையாக படிக்கணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ வெக்கை, பூமணி அவர்கள் எழுதிய அந்த வெக்கை புக் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து இந்த புத்தகம் வந்து நான் போன புக் ஃபேர்லேயே வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போன புக்கு, பட் வாங்க முடியலை, ஒரு சில காரணங்களால் அந்த புக் வாங்க முடியலை. பட் அதுக்கப்புறம் ஆன்லைனில் கிடைக்கும், நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இதோட ஸ்டாக்கே வரவே இல்லை. இந்த புக் ஃபேர்லையாவது சரி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின புத்தகம் தான் உடைந்த நிலாக்கள், பா விஜய் எழுதின உடைந்த நிலாக்கள் அப்படின்ற இந்த புத்தகம். இதில் வந்து பார்ட் 1 மட்டும் கிடச்சா கூட போதும், வாங்கிட்டு வந்துடணும் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து மூணுமே இருந்துச்சு. பார்ட் 1, part 2, part 3 3 புக்குமே இருந்துச்சு. எனக்கு அப்படியே இதை வாங்கினோடனே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து 1 இயராக வந்து இந்த புக் வந்து ஸ்டாக்கில் இல்லை, ஒரு பார்ட்டு கூட ஸ்டாக்கில் இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் மூணுமே ஒன்றா கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த புக் வந்து யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போய் வாங்கிருங்க. ஏன்னா வந்து இதோட ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான புக். இதை படிக்கிறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உடைந்த நிலாக்கள் பாகம் 1, 2, 3 பா விஜய் எழுதுனது. இதை வந்து அப்படியே செட்டாக வாங்கியாச்சு. அடுத்து நான் வாங்கின புக் வந்து இது வந்து இதுவும் ரொம்ப ஃபேவரட் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம பார்த்துட்ருப்போம், நிறையா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். அப்போ வந்து ரீசன்ட் கரண்ட் ஜென்ரேஷனோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து இவர் வந்து எழுதுகிறவர். அவர் தான் வந்து யாத்திரி அப்படிங்கிற எழுத்தாளர். அவரோட 2 புக் தான் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து திரியை தின்றழியும் தீச்சுடர், இந்த பேரே எனக்கு பிடிச்சிருக்கு, திரியை தின்றழியும் தீச்சுடர் அப்படிங்கிற இந்த புக்கும், மனவெளியில் காதல் பலரூபம் அப்படிங்கிற இந்த புக்கும், இந்த 2 புக்கும் நான் யாத்திரி அவர்களோட வாங்கியிருக்கேன். பீப்புள்ஸ் மைண்ட் செட்டை வச்சு எழுதியிருப்பாரு. ஸோ நம்மளால ஈஸியாக இதை ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறனால இதை வாங்கியிருக்கேன். இது வந்து கவிதை தொகுப்பு தான். யாத்திரியோட வேற என்ன பிடிச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா யாத்திரி எழுத்துக்களுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அவங்கள வந்து இது வந்து ஏதோ பண்ணும் இந்த கவிதைகள்லாம். ஸோ வந்து கண்டிப்பாக யாத்திரியோட புக்கு வாங்கி படிங்க, பிடிக்கும் உங்களுக்கும். அடுத்து நான் வாங்கின புக்கு குருதி புனல், இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய குருதி புனல் அப்படிங்கிற இந்த புக். இந்த புக் வந்து 1977ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு புத்தகம். தஞ்சாவூர் மாவட்டம் நாகப்பட்டினத்தை தாண்டி 25 கிலோமீட்டர் தொலைவில் கீழ்வெண்மணி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நிலக்கிழார்கள்லாம் சேர்ந்து தொழிலாளர்களை வந்து தீ வச்சு கொளுத்தி கொலை செஞ்சிடறாங்க. அந்த கொலையில 44 பேர் இறந்து போயிடுறாங்க. 44 பேர்ல வந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அதை வந்து ஒரு கதையா எழுதுனது தான் குருதி புனல் அப்படிங்கிற இந்த புத்தகம். 1968 கீழ்வெண்மணி அப்படிங்கிற கிராமத்துல இந்த சம்பவம் நடக்குது. 1977 குருதி புனல் அப்படிங்கிற புக்கா இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் இதை வெளியிடுறாங்க. 1977ஆம் ஆண்டே இதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருதும் கிடைக்குது. அதுக்கப்புறம் 1983ஆம் ஆண்டு இந்த புத்தகத்தை, இந்த கதையவே ஒரு படமா எடுக்கிறாங்க. கண் சிவந்தால் மண் சிவக்கும் அப்படின்னு ஒரு படமா எடுக்கிறாங்க. 1983ஆம் ஆண்டு ஸ்ரீதர் ராஜன் அப்படின்றவர் இந்த கதையை வந்து இயக்கி அந்த படமா எடுக்கிறாரு. 1983ஆம் ஆண்டு இந்த படத்தை இயக்குன ஸ்ரீதர் ராஜன் அவர்களுக்கு சிறந்த அறிமுக இயக்குனர் அப்படிங்கிற இந்திரா காந்தி அவார்டும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து நான் படித்து அந்த தஞ்சாவூரில் நடந்த நிகழ்வை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த புத்தகம் வந்து வாங்கியிருக்கேன்.
ஸோ இது எல்லாமே நான் வந்து இனிமேல் படித்து உங்களுக்கு எல்லா புக்கோட ரிவ்யூவையும் போடுறேன். ஸோ இந்த புத்தகத்தில் நீங்கள் எந்த புத்தகம் வேணால் வாங்கி படிக்கலாம். எல்லாமே வந்து ஒரு சிறந்த புத்தகம்தான் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ வந்து சீக்கிரமாக லிஸ்ட் எடுங்க, புக்கை போய் வாங்குங்க, படிங்க. ஆல்ரெடி படித்தவங்க உங்கள் சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.